வணக்கம் அண்ட் welcome microbes universe. ஒருவேளை நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நீங்கன்றது நீங்கள் மட்டும் இல்லை, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சர்க்கிள்ஸ் எல்லாத்தையும் சொல்கிறேன். அது என்னென்ன சிம்டம்ஸ்ன்ட்டு பார்க்கலாம். ஃபீவர், ஹெட்டேக், டயரியா அதாவது வயிற்றுப்போக்கு, வாமிட்டிங், ஸ்டொமக் பெயின், இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னா நான் சொல்கிற நேரத்துக்கு முன் சொல்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு சிக்ஸ் ஹார்ஸ் இல்லைனா கோழி பண்ணை, பிக் ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் அதிகமாக வந்திருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்தால் குறிப்பிட்ட இன்ஃபெக்ஷன் வந்து ஹியூமன்ஸ்க்கு டிரான்ஸ்மிட் ஆகுது. நான் சொல்ல போகிற இன்ஃபெக்ஷன் வந்து அனிமல்லேருந்து ஹியூமனுக்கு டிரான்ஸ்மிட் ஆகிற இன்ஃபெக்ஷன். அப்படி என்னென்னா சால்மோனெல்லா என்ட்ரிக். இது ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். இது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா அனிமலோட இன்டெஸ்டைன், அதாவது குடல் பகுதி. ஸோ அனிமல் ரிலேட்டடான ஒர்க் பண்ணுறதா இருந்தால் இந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சொன்ன மாதிரி பிக் அண்ட் போல்ட்ரிலேருந்து மட்டும் நம்மளுக்கு ஸ்டா டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. நம்மளோட பெட்ஸான கேட்ஸு, டாகு, அப்புறம் வேரியஸ் டைப் ஆஃப் பேர்ட்ஸு இன்டெஸ்டைன்லேருந்து நம்மளுக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். இன்டெஸ்டைன்லேருந்து எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னா இன்டெஸ்டைன்லேருந்து தான் வேஸ்ட்டு நம்மளுக்கு வரும். ஸோ வேஸ்ட்டு வந்து ஈஸியாக என்விரான்மெண்டலில் பாஸ் ஆகக்கூடியது. ஸோ அது மூலியமாகவும் நம்மளுக்கு வரலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ இருந்தாலும் சரி நல்லா வாஷ் பண்ணி சாப்பிட்ணும். அது மூலியமாகவும் நம்மளுக்கு வரலாம். நம்ம ஏன் மில்க்கு கூட எடுத்துக்கலாம். மில்க்கை நல்லா பாஸ்டரைசேஷன், அதாவது நல்லா கொதிக்க விடலைன்னா அதுலேருந்தும் நம்மளுக்கு வர சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொதிக்கிறதோ ஹீட் பண்ணுறதோ இதனால் நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த ஆர்கனிசம் கில் ஆகிடும். ஸோ அதனால நம்மளுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் ஸ்ப்ரெட் ஆகாது. சால்மோனெல்லா அப்படின்றது ஒரு பாக்டீரியா, அதை ஜீனஸ்ன்னு சொல்லுவோம். சால்மோனெல்லா என்ட்ரிக், அதில் என்ட்ரிக்ன்றது ஸ்பீஷியஸ். அப்போது ஜீனஸ்ன்ற சால்மோனெல்லாவுக்கு நிறைய சப்ஸ்பீசியஸ் இருக்கும். Six subspecies, two thousand five hundred serotypes. அதில் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது சால்மோனெல்லா என்ட்ரிக். சால்மோனெல்லா என்ட்ரிக்ன்றது ஒரு கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா, ராட் ஷேப்பில் இருக்கும். ஒவ்வொரு பாக்டீரியாவும் ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கும். ராடு, காக்கை, அதாவது ஸ்பெரிக்கல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம சால்மோனெல்லா என்ட்ரிக் வந்து ராட் ஷேப்பில் இருக்கும். அடுத்து இந்த சால்மோனெல்லா வந்து இயர்லி எவ்வளோ இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுது அப்படின்ட்டு பார்க்கலாம். யாருக்கு அதிகமாக இன்ஃபெக்ஷனை ஸ்ப்ரெட் பண்ணுது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் இந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால் ஐநூற்றி ஐம்பது மில்லியன் பீப்புள்ஸ் வந்து இதனால் இன்ஃபெக்ட் ஆகுறாங்க. அதில் மெயினாக நம்ம என்ன பார்க்கணுன்னா இரநூத்தி இருபது மில்லியன் சில்ட்ரன்ஸ் தான் இதனால் இன்ஃபெக்ட் ஆகுறாங்க. அந்த சில்ட்ரன்ஸோட ஏஜ் என்னென்னா ஃபைவ் இயர்ஸ் அதுக்கும் கீழே இருக்கவங்க. சில்ட்ரன்ஸ்க்கு ஒரு வேளை நம்ம கொடுக்குற மில்க்குனாலேயோ இல்லை நம்ம வீட்டில் வச்சுருக்க பெட் அனிமல்ஸ்னாலேயோ ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த அஞ்சு அஞ்சு வயசு கீழே இருக்க சில்ட்ரன்ஸ்க்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். என்ட்ரிக் இன்ஃபெக்ஷன்லேருந்து எப்படி எப்படிலாம் நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெயினாக நம்மளுக்கு நம்ம என்ன சொன்னோம், மீட் மூலமாக ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்கிறோம். அதாவது நான் வெஜிடேரியன். அதை நம்ம ஒழுங்காக குக் பண்ணாதனால தான் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ நல்லா குக் பண்ணி சாப்பிடணும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நல்லா வாஷ் பண்ணி சாப்பிட்ணும். மில்க்கை நல்லா பாஸ்டர் பண்ணி குடிக்கணும். இதில் மெயினு. அதே மாதிரி வாட்டரையும் நல்லா பாயில் பண்ணி குடித்தா நம்மளுக்கு மோ மோரோவர் கண்டிப்பாக இந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் மீட் மீட் அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து என்ட்ரிக் மட்டும் இல்லை, நிறைய இன்ஃபெக்ஷன் வந்து இந்த மீட் மூலயமா நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thanks.